இதான் முன் கேட்டு கையில் கொடுக்க சாப்பிடுவாங்க. இந்த கோயிலில் இவங்களுக்கு சார் இந்தாங்க. நான் வந்து இப்போ டைம் சரியா இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆயிட்டு. ஹாய் ஹலோ காய்ஸ், இப்போ நான் எங்கே நிற்கன்னு பார்த்தீங்கன்னா சரியாக காமாட்சியம்மன் கோயிலில் நிற்கேன். காமாட்சியம்மன் கோயிலுக்கு இன்றைக்கு வந்தாங்க. நேற்று பொங்கல். ஸோ நான் நேற்று வர வேண்டியனா இன்றைக்கு வந்துட்டேன். ஆனால் நேற்று வந்துட்டு நல்லா க்ரௌடாக இருந்துச்சு இந்த கோயிலில். நமக்கான டைம் தான் நம்ம வரல அந்த கோயிலுக்கு. ஸோ நான் இன்றைக்கு நேற்று வரேன்ற பிளான், ஆனால் இன்றைக்கு தான் நான் இங்கே வரலாம் என்று எனக்கு அமைஞ்சிருக்கு போல். அதனால் இன்றைக்கு வந்து நான். ஸோ இதில் என்ட்ரி நம்மளோட என்ட்ரிக்கு இது எப்படி இருக்குமெண்டா, நம்மளோட கோயிலுக்குள்ளே ஃபஸ்ட்டு முன்கேட்டில் வரும்போது நம்மளை என்ட்ரி பண்ணுது நம்மளோட ஆஞ்சநேயர் அப்பன் தான் முன்னுக்கு நின்று என்ட்ரி பண்ணுறாரு. அதை பாருங்கள், காட்டுறேன். ஆஞ்சநேயர் அப்பன் நம்மளை என்ட்ரி பண்ணுறாருன்னா பார்த்தீங்களா, இதுதான் கோயிலோட முன்பக்கம். ஸோ நம்மளோட பெஸ்ட் என்ட்ரி படுத்துறாரு நம்மளோட அப்பன் தான். இது கோயிலுக்கு ரூல்ஸ். இந்த இதில் கிட்ட 15 இதுக்கு மொத்தம் 15ம் கோயிலுக்கான ரூல்ஸ். அதுக்கு பிறகு கீழே டோட்டலாக ஒரு 7 ஒன்று இருக்கு, அவ்வளோ ரூல்ஸ் கோயிலுக்குண்டு. இதை இடத்த வந்து காலை கையை கழுவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இந்த போட்டுருக்காங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தோம்னா சரி. கோயிலை வீடியோ எடுக்க அலௌட்டோ தெரியல, பட் எடுக்கேன். இப்படி தான் இருக்குது இந்த கோயில் முன் பாருங்கள். ஆனால் நல்லா இருக்கு இந்த கோயில். எப்படின்னா இந்தியக்காரர்களால் பராமரிக்கப்பட்ட கோயில் இது. ஸ்டார்டிங்கில் முதல்ல ஆதிகாலம் இருந்து இந்த கோயில் கட்டுப்பட்டிருக்காங்க, நடத்தி வந்திருக்காங்க. 2000 ஆண்டுக்கு அப்புறம் தான் இந்த கோயில் எவ்வளோத்துக்கு பெருசாக வழியை செஞ்சு வந்திருக்காங்க. அண்ட் இந்த கோயிலில் நான் மட்டும்தான் நிற்கேன். அவ மன திருப்தியாக இருக்குது இந்த கோயிலுக்கு வந்து இந்த வீடியோவில் எடுக்கிறது. பாருங்க, இந்த கோயிலில் ஃபுல்லாக பூங்காவெல்லாம் இருக்காங்க கணக்கு. இந்த கோயிலில் கணக்கு இடம் இருக்கு. பெஸ்ட்டு நான் வந்து சாமி கும்பிட்டு அப்புறம் அந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். கண்டினியூ பண்ணுறேன்னா பண்ணிகிட்டே இருக்கேன்டா. கணக்கு இடம் இருக்குங்க. இதெல்லாம் இந்த சைட்லாம் சரியான பூங்கா பார்த்தீங்களா? இந்த சைட்டில் நிறைய பூங்கா இருக்கு. இந்த இடத்துக்கு பக்கத்தில் சரியாக ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இந்த சவுண்ட் உங்களுக்கு பேக்ரவுண்டில் சவுண்டு கேட்கணும், அது வேறு எதுவும் இல்லை, ட்ரெயின் போகுது பக்கத்தில், நாங்கள் பார்க்கல. இந்த கோயிலுக்கு முன்னுக்கு சரியான கோயிலுக்கு நேரே தான் நான் நிற்கேன். ஆனால் இந்த கோயில் எவ்வளோ நல்லா இருக்குண்டு உங்களுக்கு இந்த கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குண்டு. கோயிலுக்கிட்ட வந்தாச்சு.
சரியா நான் கோயிலுக்குள்ள வந்து சாமி கும்பிடுத்து, இது கோயில் உள் சைடு இருந்து எடுத்தேன் வீடியோ. என்னடா இது கேட் தான், அதை தாண்டி அங்கே போகலாம், ஆனால் போகல. நான் வேறு இந்த கோயிலுக்குன்னு செக்யூரிட்டி ஆட்கள் போட்டிருக்காங்க, செக்யூரிட்டி ஐயா போட்டிருக்காங்க. அவங்க அந்த அண்ணன் வந்து இல்லாத கேட் லாக் பண்ணுறேன். நான் பெஸ்ட்டாக எடுத்த வீடியோ அங்கே இருந்து எடுத்தேன்னா அந்த கேட்டையும் இப்போ லாக் பண்ணுறாரு அவர். கோயில் ரூல்ஸ் அவங்க மீறல நீ. இந்த கோயில் எப்படின்னா இந்தியாக்காரர்கள் ஆதிகால இருந்து இந்த கோயிலை பராமரித்து வந்து இப்போ இந்த 2000 ஆண்டுக்கு அப்புறம்தான் இந்த கோயிலை இப்படி இந்த ஏதாச்சும் இப்படி கட்டி வச்சிருக்காங்கன்னா 2000 ஆண்டுக்கு அப்புறம் தானே இது. ஆனால் எவ்வளோ நல்லா இருக்கு இந்த கோயில். திருவிழா டைமில் எவ்வளோ க்ரோட்டாக இருந்திருக்கீங்கன்னு செம்ம. இந்த கோயிலுக்குள்ளேருந்து தோட்டமெல்லாம் இருக்கு. கோயிலுக்கு தோட்டம் இருக்கு, மிருகங்கள் வளர்க்காங்க, மானெல்லாம் அன்னைக்கு வாங்க காட்டுறோம் உங்களுக்கு, மான் காட்டுறோம் வாங்கலாம். இந்த அம்மாக்கள் தான் மானுக்கு சாப்பாடு கொடுக்குறாக்கள் நினைக்கிறேன். ஏண்டா அந்த புல்லெல்லாம் எடுத்து போகிறாங்க. அங்கே பாருங்க மானு. நம்ம மான் பார்ப்போம் வாங்க போய். ஓய் இந்தாங்க சார். இந்த கோயிலை பராமரித்து வாரத்துக்குண்டு இந்த கோயிலில் கணக்கு பேர் இருக்காங்க. அந்த சைட்லாம் பூந்தோட்டம் இருக்கு, அங்கே சைட்லாம் போகலான்றாங்க. என்னன்னா அந்த கேட்டை வந்து லொக் பண்ணி போட்டு போயிட்டாரு. அப்புறம் இந்த கோயிலில் ஆட்கள் இந்த கோயிலை பார்க்குறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதே மாதிரி இந்த கோயிலில் இவங்களும் இருக்காங்க. இந்த ஜீவனுங்களும் மாண்ட கொம்பெல்லாம் பறித்து வெட்டி போட்டு போயிருக்காங்க. புல்லு சாப்பிடு, கையில் சாப்பிட நல்லா இருக்கு. ஏன்னா கையில் சாப்பிட இல்லை, நல்லா இருக்கு இதெல்லாம் கொடுக்குறது. ஆனால் சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கு. சாப்பிடுது. இந்தாங்க சார். ஓய் மானை எப்படி கூப்பிட்றேன்னு தெரியாது எனக்கு. மான் சார், மான் சார், எக்ஸ்கியூஸ் மீ மான் சார். சாப்பிட்றது இருந்தால் அப்படி சாப்பிடும். இது மட்டும் ரெண்டு மான் இருக்கு. இந்த மான் மட்டும் சாப்பிடுது, அது இஞ்சால ஓடி வந்து சாப்பிடுது. அங்கே ஒரு மான் இருக்கு, அதுக்கு ஒன்று கொடுப்போம் போய். கோயிலில் மான் இல்லை, மயிலையும் இருக்கு. ஆனால் மயிலை கேட் லாக் பண்ணி போட்டார். கேட் லாக் பண்ணியிருந்தாரு, நல்லா இருந்துச்சு. அடுத்து போய் பார்த்து வந்துருக்கலாம். அவரை நான் வரவே உஷாராயிட்டாரா, ஒருத்தன் போகிறான் கோயிலை போய் லாக் பண்ணுவோம் பாரு, அவர் வேலைக்கு பிரச்சனை வந்துட்டு. நீ ஆச்சு கையில் சாப்பிடணுமா? கையில் தரேன். ஓகே குட் போயிடலாம். போயா கீழா நீ இந்த சாப்பிடு சாப்பிடு. அப்பா கை நோய். இந்தாங்க சார், கையில் கொடுக்க சாப்பிடுது வாய்ஸ். சார் இந்தாங்க.
இவ்வளோ கிட்ட நின்று லைஃப் இப்போ நான் மான் பார்க்க. ஐயோ டாலி பாவம், இது மட்டும் அது மட்டும் சாப்பிடு. அது இதுக்குள்ள ஓடி வந்துட்டு இது வேற இல்லை. இந்தாங்க கையால் இந்தாங்க. அங்கே சைடில் மயில் இருக்கு, ஒன்று ரெண்டு மயில் இருக்கு. அடுத்து தீக்கோழி மாதிரி இருக்கு, அது மயிலாண்டு மயிலாண்டு தெரியுது. அதுவும் மயில் தான். நல்லா இருக்கு இந்த கோயில். கோயில் செம்மையாக இருக்கு. எப்படி சொல்கிறேன், இந்த கோயிலுக்கு நான் வந்த நேரத்துலேருந்து ஒரு அமைதியாக தான் கதைக்கு தின்னிக்கேன். நான் மற்ற இடத்த போகணுன்னா சத்தம் போட்டு கதைப்பேன். செக்யூரிட்டி என்ன ஒரு டவுட் போல. அங்கே நின்றவர் இப்போ இங்கே வந்து இந்த கேட்டில் வந்து லொக் பண்ணி போட்டு இப்போ இருந்தால் வராரு. அவங்க அவங்க அவங்களோட கடமையை செய்கிறாங்க, ஓகே, அது பிரச்சனை இல்லை. பட் நம்ம வந்து நம்ம சேஃப்டியாக வந்து போகணும் போட்டு இருந்தனால இந்த கோயிலுக்கு நான் கோயிலுக்குள்ளே போனதுலேருந்து அங்கே கேமராக்கு மட்டும் தான் நோட்கள் ஒன்று போட்டிங்க. அதாச்சு கேனான் சோனி அந்த அப்படி கேமராக்கு, நம்மளோட ஃபோன் கேமராக்கெலாம் அப்படி ஒன்றும் போடலை. மற்றபடிக்கு அந்த ஹெல்மெட் சாமான் அந்த இதெல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. இந்த இடத்துக்கு நம்ம செல்வது தடை என்று போட்டிருக்காங்க. கோயிலுக்கு வந்து இந்த கோயில் 2000 ஆண்டு கட்டப்படுன்னு சொன்னாங்க. இந்த கோயில் 2010ஆம் ஆண்டு கட்டப்பட்டதாம். 10 ஏன்னா இந்த கோயில் கட்டி இப்படி முடிஞ்சா. ஆனால் இந்த கோயில் முதல்ல இருந்து ஸ்டார்டிங், அதாச்சும் எப்படி முதல்ல இருந்து இந்த கோயிலை செஞ்சு வராங்க, அதை பராமரித்து வராங்க. இந்த கோயில் அப்படி இந்த பூங்காவில் இருக்கு தானே, இந்த பூங்காவில் இருக்கு தானே, அந்த பூங்காவுக்குலாம் போகலாம். போகலான்டா கோயில் திருவிழா டைம் தானே போகலாமா. மற்றபடி மற்ற சும்மா டைம்லாம் போகலாம். Not allowed மற்ற டைம்லாம். நம்ம திருவிழா டைமில் ஏதாச்சும் கோயிலில் இருக்கிற உறுப்பினர்கள் அவங்க எல்லாம் போகலை, நம்ம போகலாமாண்டு அந்த அண்ணன். இது கோயில் முன்படி, இது சரியா இந்த சைட் முன்படி அப்படியே வந்தோம் டேரெக்டாக இப்படி போனோம்னா அந்த சைட்டில் ஃபுல்லாகிட்ட கோயில் தான். இந்த சைட் கோயில் இருக்கு. அண்ட் இந்த கோயிலுக்கு நான் போயிட்டு வந்துட்டேன். கோயில் நமக்கு இந்த கேட் ஓப்பன் இல்லை. இந்த ராஜ வீதின்னு போட்டிருக்காங்க. இந்த ராஜ வீதிக்கு நமக்கு ஓப்பன் இல்லை. அதாச்சும் ஓப்பன் இருக்கு, அதுக்கு அதால் போக இல்லை. ஏன்டா கோயில் திருவிழா டைமில் கோயிலில் வேலை செய்கிறார்கள், அதாச்சும் கோயில் உறுப்பினர்கள் அவங்க போகிற டைம் தானே நம்ம இதில், அவங்க போகிற டைம் தானே நம்ம இதில் போகலாம். அதாச்சும் அவங்க எப்போ போவாங்கடா அநேகமாக கோயில் திருவிழா டைமில் அப்படின்ற டைமில் அவங்க இதில் போவாங்க. நான் இவ்வளோ நேரம் ஓப்பனில் இருந்தேன். நான் வரும்போது நான் ஓப்பனில் இருந்தது. ஆட்கள் வர அதுமாதிரி க்ளோஸ் பண்ணுவாங்க. க்ளோஸ் பண்ணி பூட்டிட்டாங்க ஐயா. சாரி, பூட்டினபடி எங்களை பக்கம் போகல. அதனால் நான் அங்கால பக்கம் நல்ல கணக்கு இடம் இருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன் வீடியோவில் பாருங்கள். அங்கால பக்கம் கணக்கு இடம் இருக்குது. எப்படின்னா அங்கால பக்கம் ஒரு அம்மன் சிலை இருக்குது. அது அடுத்தலாம் கணக்கு சிலை இருக்குது. உங்களுக்கு தெரியுது, இதுக்குள்ளால தெரியுது மேபி. நான் பார்க்க எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுது இல்லை. ஆனால் அந்த டிஸ்ட்ரிக்டில் எங்கே இருந்தீங்கன்னா முக்கியமாக இந்த கோயிலுக்கு வாங்க, காமிச்சேன் உங்களுக்கு. ஏன்னா நான் வந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு அமைதியாக ஃபீல் ஆகிருக்கு. ஒரு நானும் ஒரு இப்படி தான் நம்ம இந்த கோயிலில் கணக்கு இடம் இருக்குங்க. சொல்ல போனால் இந்த கோயிலில் கணக்கு எப்படி சொல்கிறேன், இந்த கோயில் மட்டும்தான் எடுத்து வராங்க இந்த கோயிலில். சரியா? இந்த கோயிலில் கணக்கு இடம் இருக்குது. ஆனால் கோயிலுக்கு வாரண்டா திருவிழா டைமில் வாங்க. திருவிழா டைமில் வந்தால் தான் ஃபுல்லாக கோயிலை ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். ஏன்னா பூங்கா இருக்கு, அப்புறம் மான் இருக்கு, மயிலெல்லாம் இருக்கு. அந்த கோயில் திருவிழா டைமில் வந்திருந்தா நல்லா ஃபுல்லாக எடுத்து போயிருக்கலாம். எனக்கு இன்றைக்கு பிளெஸ்ஸிங். ஏன்னா நான் இப்போ நான் இன்றைக்கு இல்லை, நான் பொங்கல் அன்றைக்கு 14ஆம் தேதி அந்த இடத்துக்கு வரணும்னு யோசிச்சேன். 14ஆம் தேதி வருவேன்னு நினச்சேன்னா, அப்போ 14ஆம் தேதி சில சில விலையத்தில் வரல.
வந்தல இன்றைக்கு பூ கொண்டு போட்டு இந்த கோயிலை பாருங்க, எவ்வளோ வடியா இருக்குன்ட்டு பார்த்தீங்களா? செம்மங்க, நல்லா இருக்கு கோயில், செம்மையா இருக்கு. பக்கா என் முகத்தில் ஒரு பிரகாசமாக வெளிச்சமாக வந்து தெரியுது. அந்த மாதிரி கோயில். அண்ட் அந்த கோயிலுக்கு வாங்க. என்னைய பொறுத்தளவுக்கு இந்த கோயிலுக்கு batticaloa districtல இருந்து நான் எனக்கு ஒரு இதாக இருக்கேன், நான் அந்த கோயிலுக்கு லோகாலம் வரலன்ட்டு. ஏன்னா இல்லை, நம்ம வந்து பார்த்தா தான் இப்போ அதை எப்படின்னா, நான் உங்களுக்கு சொல்லும்போது இந்த கோயில் அருமை உங்களுக்கு புரியாது. அநேகமாக இந்த இடத்த நீங்கள் வந்து பார்த்தா தான் இந்த இடம் எப்படி இருக்கு, எப்படியெல்லாம் பார்க்கலாம், அப்படி இருக்கு. நான் வந்து இந்த ரவுண்டுக்குள்ளே நின்று பேசிட்டு இருக்கேன். ஆனால் அந்த இடத்துல கணக்கு போகிற வழி இருக்குது. இந்த இதாலையும் போகலாம், அதாலையும் போகலாம். சரி, அங்கேயும் ஒரு வழி இருக்குது, அதாலையும் போகலாம். கணக்கு இடம் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் விடுறாங்களே, இந்த காலை கட்டி போட்ட மாதிரி இந்த கோயிலுக்கு இந்த முன்னுக்குள்ள முழத்துக்குள்ள தெரிய வைக்காங்க. வாங்க கோயிலை சுற்றுவோம், பெஸ்ட்டு கோயிலை சுற்றுவோம். அண்ட் அங்கால சைடெல்லாம் கரும்பு தோட்டம். அங்கால அந்த கோயிலை பராமரிக்கிறார்களுக்கு இடம் கொடுத்து வச்சுருக்காங்க இந்த கோயிலில். முன்னுக்கு ஸ்டார்டிங்கில் நான் என்ட்ரியில் ஒரு கடை இருக்கு, ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டல் சாப்பிட்றது இந்த கோயில் திருவிழா டைமில் அதெல்லாம் நல்லா இதாக போகும். யாருங்க கோவிலை சுத்த பார்த்தீங்களா? கோயிலை இப்போ ரவுண்ட் கட்டுவோம் வாங்க. ஏண்டா இதெல்லாம் தீக்கட்டைகள், தீக்கட்டைண்டா தீ மிதிக்கிற இதெல்லாம் இது அதுக்காக வச்சிருக்காங்க. அடுத்து மிச்சம் வச்சிருப்பாங்க போல. அங்கே பார்த்தீங்களா அவ்வளோ இடம் இருக்கேன்டு. கரும்பு தோட்டம், இது பப்பாசி மரம், அங்கால பூ மரமெல்லாம் இருக்கு. ஆனால் விடுறாங்களே, எனக்கு அதான் கவலையாக இருக்கு. அங்கால சைட்டில் இருக்கு, தொங்கல்ல இருக்கு பூ மர தோட்டம்லாம் விடுறாங்க இல்லை. நல்லா இருக்கு, ஒரு அமைதியாக இருக்கு. உங்களுக்கு எந்த இதில் எந்த ஒரு பேக்ரவுண்ட் சவுண்டும் விளங்காது. ஒன்று விளங்குற ரெண்டு வாய்ஸ் மட்டும்தான் விளங்கும். அப்புறம் ஒரு அமைதியான இடம் தான். கோயில் பின்பக்கம் நிற்கேன். அந்த கோயில் பின்பக்கமெல்லாம் அந்த மரம் இருக்கு தானே, பாருங்க, இப்படி மரம் இருக்கு தானே. இந்த மரத்துக்கே அவங்க இது இந்த மரம் இங்கேருந்து எடுக்கப்பட்ட மரம். அந்த இந்த மரம் எனக்கெல்லாம் இது என்னென்ன மரமே தெரியல. அப்படி தெரியாதவங்களுக்கு அவங்க வச்சிருக்காங்க. இது நம்ம தெரிஞ்சு கொள்றதுக்காகவே அதை வச்சிருக்காங்க பாருங்க. தெரியாதவங்களுக்குண்டே வச்சிருக்காங்க. இந்த மரமெல்லாம் திருவண்ணாமலையிலிருந்து எடுத்து வரப்பட்ட மரம், அதாவது வில்வ மரம். பாருங்க, இது வில்வ மரம். அப்படி கணக்கு இடம் வச்சிருக்காங்க, மரம் வச்சிருக்காங்க. பார்ப்போம். பார்த்தீங்களா, மகிழ மரம். இதில் என்ன மரம்னா இப்போ கேள்விப்படுறேன். அண்டு இருக்கும். நான் இதுக்கு இதான் பேருன்னு தெரியாமல் இருந்திருக்கு எனக்கு. இது என்ன மரமாக இருக்கும் பார்ப்போம். தெரியல, அதில் போடலைங்க மரத்தில் பேர். நான் பாருங்க, ஒரு ஒரு வீடியோ காட்டுறேன்.
பலா மரம், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச மரம் தான். பலா மரமெல்லாம், பலா மரம் அண்ட் அப்புறம் மூங்கில் தெரியும். இந்த இது தெரியும், எங்கள் நம்மளோட வீட்டு வழியில் வச்சிருக்கிறோம். வேம்பு மரம். ஓ சாரி, வேம்பு மரம், வேப்ப மரம் தான் இருக்குது பார்த்தீங்களா? வேப்ப மரம் தான் இருக்குது. இந்த கீழே கீழே பூச்செடி சொல்கிறாங்கன்னு போட்டு பார்த்தோன்னா இந்த இதெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் மரம் இருக்கீங்க பார்த்தீங்களா? ஏட்டி மரம் இந்த இருக்கீங்க. அந்த ஏட்டி மரம் நம்ம இதை நான் இதை நினச்சிட்டு இருந்தேன் அவ்வளோ நேரம். ஆனால் ஏட்டி மரம் தான் இருக்கு. அதுதான் ஏட்டி மரம். ராய் மரம்டா. இப்படியெல்லாம் மரத்தை நான் கேள்விப்படவே இல்லை. என்னன்னே இந்த போகிறாங்க அந்த அண்ணா, அந்த அவங்க போகிறாங்க, மூன்று அம்மாக்கள் போகிறாங்க. அவங்களாம் அந்த கோயிலை பராமரிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இது கோயிலுக்கு கோயில் முன் சைட் அங்கே இருக்குது. நான் கோயில் பின்பக்கம் இருக்கிற இடம் தான் நான் இப்போ இந்த இடத்தை காட்டுறேன். எல்லாம் கோயிலுக்கு பின்பக்கம் இருக்கிற இடம் தான். இது ஒரு கோயில் ஒன்று இருக்கு. இந்த கோயிலை பார்த்தாலே பயமாக தெரிஞ்சு. இப்போ அடுத்த அவ்வளோ கோயிலுக்கு பின்பக்கம். இந்த இதான் கோயில் பின்பக்கம். முன்பக்கம் அங்கே இருக்குது. முன்பக்கம் தான் மான், மயில், அந்த கணக்கு வழியெல்லாம் போட்டுக்க ராஜ வீதி, அந்த இதெல்லாம் முன்பக்கம் இருக்குது. இது பின்பக்கம் இருக்குது. அவ்வளோ பின்பக்கம் தான் அந்த மலையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஐயர் வந்து தரோம் கோயில் பூசை ஸ்பீக்கர் போட்டிருக்காங்க. நான் வந்து இப்போ டைம் சரியா இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான். ஈவினிங் ஆகிட்டு 4 மணி. ஐயர் வந்துட்டார். 4:02. 4:02க்கெலாம் பூசை நடக்குதா இங்கே? எனக்கு தெரியல. அப்போ இப்போ புதுசாக இருக்குது இந்த கோயிலுக்கு வந்து புதுசாக தான் இருக்கேன். பரவாயில்ல, வந்துட்டோம். கணக்கு மரம் போட்டுருக்கீங்க பார்த்தியா? கணக்கு கணக்கு மரம் இருக்கு. இதெல்லாம் இந்த மரத்தெல்லாம் கண்டிருப்பேன். ஆனால் இந்த மரத்துக்கு தான் பேர் சத்தியமாக தெரியல. ஏன்டா இப்போ பேர்லாம் வச்சிருக்கேன் வடிவா. இன்றைக்கு எனக்கு பிளெஸ்ஸிங் இந்த கோயிலுக்கு வந்து. ஏன்னா நான் அப்பயே ஸ்டார்டிங்கில் வரக்குள்ள கதவை நான் க்ளோஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் இப்போ வரக்குள்ள டோர் ஓப்பன். அண்ட் இந்த டைமில் இந்த கோயிலில் இப்போ 4 மணிக்கு பின்னர பூசை நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு. ஒரு பிளெஸ்ஸிங் இல்லாமல் எதுவும் நடக்காது நமக்கு. நான் அந்த இடத்த கணக்கு, அந்த கோயிலில் கணக்கு இடம் இருக்கு சரியா? இந்த கோயிலில் கணக்கு இடம் நிறைய இடம் இருக்கு. இந்த பக்கமெல்லாம் போனோம்னா நிறைய சிலை இருக்கு. அந்த சிலையெல்லாம் பார்க்க விடுறாங்க இல்லை, பார்க்க விட்டாங்கண்டா இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் பார்க்க விட மாட்டாங்க. திருவிழா டைமில் பார்க்க விடுறாங்க. எனக்கு அந்த ஒரு கவலை மட்டும்தான். இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு ஒரே ஒரு கவலை, அந்த இடத்த ஃபுல்லாக சுற்றி பார்க்க விடல அவங்க. ஆனால் கோயிலுக்கு வந்த டைம் எனக்கு எந்த டைமை பாருங்கள், நான் வரும்போதெல்லாம் கோயில் பூட்டி இருந்தது. சரியா, நான் வரும்போதெல்லாம் கோயில் பூட்டி இருந்தது. ஆனால் இப்போ நான் வளைச்சி சுற்றி எடுத்து வீடியோ எடுத்து வரும்போது கோயில் அந்த மெயின் கதவை ஓப்பன் பண்ணி சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கு. ஒரு இன்றைக்கு எனக்கு அநேகமாக நான் எனக்கு நேற்று வந்திருந்தேன், எனக்கு இப்படி ஒரு டைம் எனக்கு நடந்திருக்குமான்னு தெரியல. பட் இன்றைக்கு வந்தபடி அந்த அம்மன் தரிசனம் கிடைச்சிருக்கு. அப்படி தான் நினச்சி கொள்ளணும். ஏன்னா நாம் அந்த பாருங்க மெயின் பொண்ணு அந்த சாமியோட கதவு திறந்து நான் சாமி கும்பிட்டு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது இன்றைக்கு. அதாவது இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு ஒரு ஏமாற்றம் ஒன்றும் இல்லாமல் போகிறேன். ஒரே ஒரு கவலை மட்டும்தான், பார்க்க விட்டுருந்தாங்கடா ஃபுல்லாக எடுத்திருப்பேன் வீடியோ, மற்றபடி எதுவுமே இல்லை. ஆனால் அந்த கோயிலுக்கு batticaloa districtல இருந்தாக்கள் எல்லாரும் வாங்க. ஏன்னா நான் இப்போ திருறது batticaloa districtலாம் திருறேன். நான் இப்போ batticaloa districtல மட்டும்தான் திருறேன். இன்னும் எங்கள் டிஸ்ட்ரிக்டை தாண்டி இன்னொரு இடத்த இது போடுறது. அது கொழும்புக்கு போய் இது வீடியோ எடுத்து போயிருக்கேன். அந்த கொழும்புக்கு நான் வேலையாக போனபடியாக கொழும்புக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நம்ம வீடியோ எடுக்க என்னன்றதுக்காக போகல, கொழும்பு போன வேலைக்கு batticaloa districtல என்ன batticaloa districtனு சொல்கிறேன். நான் அந்த டிஸ்ட்ரிக்டில் மட்டும் தான் இப்போதைக்கு எடுத்து வீடியோ போடுறேன். எங்களை டிஸ்ட்ரிக்டை க்ளீன் பண்ணி வந்தால் தானே இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் போய் பார்த்து வீடியோ மெயினாக பார்த்து வீடியோ எடுத்து போடலான்ற சுச்சுவேஷன் இருக்கேன். அண்ட் நான் அப்படி இதுக்குள்ளே இருந்து அப்படி ஒரு கோயிலுக்குள்ள வந்து பாருங்கள். இந்த கோயில் திருவிழா எப்படின்னு சரி, நான் கோயில் திருவிழாவுக்கு வரணும். நமக்கு அமைப்பு இது பார்த்தீங்களா எப்படி இருக்கீங்க இந்த கோயில் வேறு லெவலுங்க, பெஸ்ட்டு ஃபீலிங்குங்க. ஆனால் கொக்கட்டிச்சோலை கோயிலுக்கு நான் நிறைய டைம் போயிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு ஃபீலிங் இந்த இடத்த கிடைக்கல எனக்கு. ராஜ வீதியா போக விட்டா நல்லா தான் இருக்கு, போக விடுறாங்களா? ஆனால் இந்த பக்கமெல்லாம் கணக்கு சிலைகள் இருக்கு பாருங்க. உங்களுக்கு காட்ட வேண்டிய இது தெரியுது இல்லை. ஆனால் இப்போதைக்கு இந்த கோயிலுக்குள்ள நான் வந்தது இவ்வளவுக்கு தான் எடுக்கலாம். இந்த அவ்வளோக்குள்ள தான் நாங்கள் போகலாம். நான் மட்டும் இல்லை, எல்லாரும் அவ்வளோக்குள்ள போகலாம். மித்த எல்லாரும் திருவிழா டைமில் போகலாம். திருவிழா டைமில் வந்திருந்தா நான் நிறைய வீடியோ எடுத்திருக்கலாம். ஆனால் திருவிழா டைமில் வரல. இதுவும் ஒரு கோயில் தாங்க. ஆனால் இது ஒரு முனிவர் அந்த ஐயர் மாரக்கிறது மாதிரி இருக்கு எனக்கு. சுவாமி விவேகானந்தர் அப்படி இருக்கு தானே, அப்படி ஒரு ஆள் இதாக இருக்கு. இங்கே எனக்கு சத்தியமாக இவர் தெரியும் யாருண்டு. எனக்கு இவர் தான் அந்த கோயிலை எடுத்து செஞ்சு வச்சிருக்காரு, இவர் தான் பெஸ்ட்டு ஸ்டார்டிங் எடுத்திருக்காருண்டா நான் நினைக்கிறேன். நான் எனக்கு சத்தியமாக தெரியா ஏசிக்கிச்சு விட்டுறாங்க. எனக்கு நமக்கு தெரிஞ்சதை பற்றி கேட்கல, எனக்கு தெரியாத விஷயம் உண்டு, அதனால் கதைக்கல. பார்த்தீங்களா பின்னுக்கு இப்படி தான் இருக்கு. ஆனால் பின்னுக்கு அங்கெல்லாம் வழி அதாச்சும் ஃபோட்டோ போட்டிருக்காங்க. அப்படி அவங்க தொங்கலுக்கெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா இருக்கு. இது இப்படி இருக்கு இந்த சைட். அங்கால சைட்லாம் அங்கால அந்த பூ அங்கால சைட்டில் பூந்தோட்டம் இருக்கு. இது இருக்கு பார்த்தீங்களா? இந்த அரிக்கு வழி அந்த கேட்டை தான் லாக் பண்ணுன்னு சொன்னேன். ஓப்பனிங்கில் இருந்திருந்த அந்த கேட் நான் அப்படியே போயிருப்பேன் வீட்டுக்கு. ஆனால் எங்கே நமக்கு விடலே பார்த்தீங்களா? அங்கெல்லாம் நிறைய சிலை இருக்கு, இங்கே நிறைய சிலை இருக்குது. பட் விடுறாங்க இல்லை. எனக்கு அதான் மெயின் கவலையாக இருக்குது. ஆனால் நான் வந்த டைம் இல்லை, அதாச்சும் டைம் இல்லைன்னு நான் எதுக்காக சொல்லலை. நான் வந்த டைம் எனக்கு சரி. ஏன்னா நான் வந்ததுக்கு சாமி கும்பிட்டுதேன். அது ஒரு நமக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி சாமி கும்பிட்றது. அந்த கோயில் கதவு ஓப்பன் பண்ணி நமக்கு சாமி இந்த உங்களுக்கு விளங்க நான் அநேகமாக விளங்குன்னு நினைக்கிறேன் இந்த ஃபீலிங்கண்ட.
ஒரு கிஃப்ட்டு மாதிரி எனக்கு இன்றைக்கு. ஸோ அது பரவாயில்ல, வந்த பலனை அடைஞ்ச மாதிரி. ஆனால் அது விட்டுருந்தாங்கடா சட்டப்படியாக இருந்திருக்கும், பெஸ்ட்டாக இருந்திருக்கும். நான் வந்ததுக்கு அந்த வீடியோலாம் எடுத்து மன திருப்தியாக போயிருப்பேன். எனக்கு அந்த கோயிலை விட்டு போகிறேன். அந்த கோயிலை விட்டு போகிறதுக்கு ஒரே கவலை, சாமி கும்பிட்டு தான், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த இடத்தை ஃபுல்லாக சுற்ற விட்டுருந்தாங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஆனால் சுற்ற விட மாட்டாங்க. நம்ம காலில் விழுந்தாலும் விட மாட்டாங்க, கையில் விழுந்தாலும் விட மாட்டாங்க. கோயில் ரூல்ஸ் இருக்கு, அந்த ரூல்ஸை எல்லாரும் கடைபிடிப்பாங்க, நம்மளும் கடைபிடிக்கணும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். நான் இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரியா, மைலம்பாவளி batticaloa districtல இருக்குது. எங்களோட ஊர்லேருந்து மயிலம்பாவளிக்கு வர்றதுக்கு கிலோமீட்டர் நான் பார்க்க ஒரு கொஞ்சம் தூரம், ஒரு 20-30 கிலோமீட்டர் இருக்குது. வீடியோவை நான் வந்த வழியால் எடுத்து மெயின் ரோட்டுக்கு எடுத்து வச்சுட்டு அப்புறம் இந்த வீடியோ நான் முடிக்கேன். ஸோ இவ்வளவு தான் அந்த கோயிலோட வீடியோ. அந்த கோயிலில் இவ்வளவு தான் வீடியோ. ஏன்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளே இவ்வளவு தான் விடுறாங்க போகிறதுக்கு. மற்றபடி இந்த எல்லா இடத்தையும் விட்டாங்கடா ஓகே வழியாக போயிட்டு வந்துடலாம். இந்த கோயிலுக்குள்ளே இவ்வளோ தான் விடுறாங்க போகிறதுக்கு. எனக்கு அதான் கவலையாக இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. கோயிலுக்குள்ளே விட்டாங்கன்னா நல்லா போயிட்டு பார்த்து தெரிஞ்சு போட்டு வரலாம், விடுறாங்க இல்லையே, அதானே மெயின் கவலையாக இருக்குது. சரி நான் வாங்க உங்களுக்கு காட்டுற மிச்சத்தை. அந்த கோயிலில் எந்த டைம் தான் பூசை போல, அந்த டைம் தான் ஆட்கள் தான் வராங்க. பார்த்தீங்களா அந்த டைமில் ஆட்கள் கோயிலில் வந்துருக்காங்க. இந்த 24 ஹவர்ஸும் செக்யூரிட்டி இந்த கோயிலில் அடிப்பான், அது கன்ஃபார்ம். பார்த்தீங்களா இந்த தான் கோயில் என்ட்ரி கேட். இதில் வந்தோம்டா இங்கே கால் கை முகத்தெல்லாம் கழுவிட்டு அப்படியே இதுக்குள்ளே போய் எங்களை வந்தோம்டா கோயில் தான். கோயில் வெளிப்பக்கம் வீடியோ எடுக்கலாம், உள்பக்கம் வீடியோ எடுக்கலான்ட்டு சொன்னதில் எனக்கு ஒரு பயம் இல்லை. ஆனால் லைட்டாக பயமாக தான் இருக்கு. இந்த அவர்கிட்ட அந்த செக்யூரிட்டி ஐயாட்ட காய்ச்சினா அவர் கதைக்குள்ள கொஞ்சம் ஹீட் ஆகி காய்க்கிற மாதிரி இருக்கார். அவர் டக்குன்னு கோவப்படுறாள். அநேகமாக அவருக்கு சுகர் இருக்கு, என்ன சுகர் பிபி ப்ரெஷர்லாம் இருக்கு இப்போ ஆளுக்கு. அவருக்கு கோவப்படுறாரு. பார்த்தீங்களா இதான் முன் கேட். அங்கேருந்து வந்தோம்டா welcome பண்ணுறாரு நம்மளை இவர் தான். இவர் welcome பண்ண அப்புறம் தான் நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலுக்குள்ளே போய் நின்று மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம். செக்யூரிட்டியை பார்க்கறது. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். நம்ம மற்ற வீடியோ பார்க்கலாம். பாய். இனி அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய். இந்த கோயிலே நமக்கு சாப்பாடு ஹோட்டல் இருக்கு. மரக்கறி சாப்பாடு ஹோட்டல் தான். ஜூஸ் கடை இருக்கு. ரோடு இப்படி தான், அந்த ரோட்டில் இருந்து வந்தால் தான் இந்த லோகரி கோயில். அவ்வளோதான். நான் ரோட்டுக்கு வந்துட்டேன். வீடியோ கோயிலுக்குள்ளே போகையில் மாணவர்கள் போயிட்டு எடுத்திருக்கேன். அதை அவங்களோட அப்ரூவல் இல்லாமல் கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா கோயிலுக்கு பிரச்சனை எடுப்பாங்க. ஸோ அந்த வீடியோ நம்ம இதில் போகிற வழியாக அவங்களோட அப்ரூவலை கடைப்பிடிக்கணும். அது நம்ம இஷ்டத்துக்கு எடுக்கல, கணக்கு எடுத்த கணக்கு ரூல்ஸ் இருக்கு. கோயில் ரோட்டுக்கு வந்து அவ்வளோதாங்க. அது பாருங்கள் கோயில். சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் குறைகள் இருந்தால் குறைகளை சொல்லுங்கள், நம்ம திருத்தி போட்டு புதுசாக பண்ணுவோம். ஓகே பாய்.